நான் போட்டுக்க சட்டை பேண்ட் இல்லை, நீ வர காசு சட்டை பேண்ட் தெரியலமாண்ணா.
சரிடா வாங்கிக்கலாம், முதல்ல வேலையை பாரு.
நான் ஷூ பாலிஷ் போட்டுங்கண்ணா.
ஷூ பாலிஷ் போட்டுங்கண்ணா.
நானா அழுக்கா இருக்கு பாருண்ணா, ஷூ பாலிஷ் போட்டுங்கண்ணா.
நான் ஷூ பாலிஷ் போட்டுங்கண்ணா. நான் ஷூ பாலிஷ்.
என்னடா இந்த 5-10 வேலைக்கு திருப்பியும் வந்துட்டீங்க போல.
ஆமாண்ணா.
சரி சரி, இந்தா இந்த ஷூவை பாலிஷ் போடு. இந்த மாரி ரோட்டோரமா வழி மச்சுன்னு உக்காந்துக்கிறதுக்கு எவன் கிட்டலாம் அடி வாங்க போறீங்களோ.
நான் பாலிஷ் போட்டேண்ணா.
எவ்வளோ ஆச்சு?
8 ரூபாச்சுண்ணா.
8 ரூபாலாம் இல்லை, 5 ரூபா தான் இருக்குது. இந்தா புடி.
சரிண்ணா, அப்புறம் எப்போனா வரும்போது தாங்கண்ணா.
அந்த பக்கம் மீன் பிடிக்கிறான் போல, சரி போய் பார்ப்போம்.
நான் ஷூ பாலிஷ் பண்ணுமாண்ணா?
ஏய் பட.
நான் இது வியாபாரம் நடக்கிற இடம்ண்ணா.
என்னது வியாபாரம் நடத்துகிற இடமா? இது என் வண்டி, என் இஷ்டம், நான் எங்கே வேணா நிறுத்துவேன். நீங்கள் வேணா போய் வேற இடத்துல வியாபாரத்தை நடத்துங்கடா.
நான் ஒரு வாரம் இப்படி விட்டு போயிட்டு இப்போ என்னண்ணா பண்ணுறது?
சரி பரவாயில்ல விட்றா, அந்த முள்ளு மரத்து கீழே போய் கடையை போடலாம் வா.
என்ன வண்டி நோ பார்க்கிங்கில் நிறுத்திருக்காங்க?
அண்ணா அந்த அண்ணன் வண்டி போலீஸ் ஏதோ பண்ணுகிறாங்கண்ணா.
வாடா போய் கேட்போம். சார் இது ஒரு அண்ணா வண்டி சார், எங்கே சார் எடுத்துன்னு போகிறீங்க?
தம்பி வண்டி எந்த அண்ணன் தாவனா இருக்கட்டும், வண்டியை பாரு நோ பார்க்கிங்கில் விட்ருக்காங்க. வண்டி ஸ்டேஷனில் தான் இருக்கும், வந்து ஃபைன் கட்டு எடுத்துன்னு போக சொல்லு. என்ன இங்கே நிறுத்தி என் வண்டி காணோம்? டேய் என் வண்டி எங்கடா?
நான் இல்லைண்ணா, நீங்கள் வண்டியை நோ பார்க்கில் விடுறதுனால போலீஸ்கார் வந்து எடுத்துன்னு போயிட்டாங்கண்ணா.
டேய் உண்மையை சொல்லுங்கடா, எங்கடா என் வண்டி? ஏய் ஏந்திரா, நீயும் ஏந்திரா. டேய் உண்மையை சொல்லுங்கடா, எதுக்குடா ஏத்திங்க என் வண்டியை, எங்கடா வச்சிருக்கீங்க சொல்லுடா.
நான் சத்தியமாக போலீஸ் தானே எடுத்துன்னு போனாங்க.
நீங்கள் இப்படிலாம் கேட்டால் ஒத்துக்க மாட்டீங்க.
நானா அடிக்காதீங்கண்ணா ப்ளீஸ். நானா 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 ப்ளீஸ் நானா, எங்களை விட்டுருங்கண்ணா.
எங்கடா வச்சிருக்கீங்க?
நானா நாங்கள் விளையாடுங்கண்ணா, போலீஸ் தானே எடுத்துன்னு போனாங்க.
டேய் சொல்லிடு. சொல்கிறேன்றால். ஹலோ.
TN 05 உங்களுக்கு தானே வண்டி?
ஆமாம் சார்.
நோ பார்க்கிங்கில் தான் விட்டு போவீங்களா? ஸ்டேஷனில் தான் இது வந்து எடுத்துன்னு போகணும்.
ஆ சரி சார், இதோ வரேன். இன்னொரு வாட்டி இந்த ஏரியாவில் உங்களை பார்த்தேன் பொழந்துடுவேன்.
நான் என்னண்ணா ஆச்சு?
வாயெல்லாம் வலிக்குதுடா.
நான் நம்மளை ஏண்ணா எல்லாம் இப்படி பண்ணுறாங்க? நம்ம எல்லாரும் நல்லது தானே நினைக்கிறோம்.
தெரிலடா. நீ வியாபாரம் வேணாம், நாளைக்கு பார்த்தலாம் வா.